எங்க போய் நின்று ஹாய் சொல்றான் பாருங்க. பின்னாடி போய் நின்று ஹாய் சொல்றான். நீ தூங்கலையாடா தம்பி? நாளைக்கு காலை ஸ்கூலுக்கு போகணும்டி.
தெரியுமா, நான் எப்பவுமே எழுந்திருக்க டைம் தானே எழுந்திருப்பேன். நீ தான் எப்பவுமே லேட்டாக சமையல் பண்ணுற.
காலை எழுந்திரிக்க முடியல, நான் என்ன பண்றது? நான் பாட்டுக்கு அசந்துட்டாங்கல்ல.
நான் இன்னைக்கு எழுப்பிட்டேன்.
ஏய் ஹாய்டா தங்கம் சொல்றாங்கடா உன்னை கிஷோரு.
நானும் ஹாய் சொல்லிட்டேன்.
நானும் ஹாய் சொல்லிட்டேன் அப்படிங்கிறான் பாருங்கம்மா. அப்படிதான். ஏ ஏ ஸ்ரீதர் உன்னை கூப்பிட்டுட்டு இருந்தானே கிஷோரு, மொட்டையா மொட்டையான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் கிஷோரு.
யார் எங்க இப்ப இருக்கா லைவ்ல?
பாரு இங்கே தான் இருக்கான், லைவ்ல இருக்கான் பாரு.
இது குழந்தைங்க.
பிரகாஷே ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். பாரு இங்கே தான் இருக்கான் ஸ்ரீதர். முதல்ல அறுநூத்தி இருபது இருந்து இப்போ மு அறுநூத்தி முப்பத்தி மூணு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காக்கா. ஹிந்திக்காரங்க உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்களாடா? எப்படி போய் பேசுவாங்க போயிட்டு அந்த லைவ்ல?
பார்த்து பாத்து.
ஹிந்திக்காரங்க லைவ்ல போய் எப்படி பேசுவ சொல்லு பார்க்குறேன், நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேன்.
एक दो तीन चार.
எப்படி பேசுவ? ஏக் தோ தீ அப்படிம்பியா? ஏக் தோ தீ சா அப்படிம்பியா? அதான் பேசுவியடா. ஏக் தோ தீ சா. ஏ ஸ்ரீதர் பாரு இங்கே தான் இருக்கான். முதல்ல மொட்டையா மொட்டையா சொல்லிட்டு இருந்தான்டா. ஹாய்டா தம்பிங்கிறாங்க. நீங்க கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். நானும் கூப்பிட்டு பார்த்துட்டேன்ப்பா, வரமாட்டேங்கிறான் அவன். ஸ்ரீதருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டா வாடாங்க. ஆ அதுதான் அவருக்கு வந்து எண்டு அங்கே, அதுதான் அவருக்கு வந்து இடம் அங்கே பார்த்துங்க. எப்பப்பா வாங்க. கிஷோர் நேற்று ஏதோ சொன்னியே ஸ்கூலில் கப்பு வாங்கினியா? தாத்தா கேட்குறாங்கடா வாடா.
நான் ஆமா.
ஸ்கூலில் கப்பு வாங்கினானப்பா. ஆங்கிலத்தில் தெரிஞ்ச மாதிரி பேசுவேன் அக்கா. ஆங்கிலத்தில் என்ன பேசுவ? மின்னல் மாதிரி வரான் ஓடுறான் பாருப்பா. இன்னைக்கெல்லாம் டிஷர்ட் போட்டு வந்திருக்கான்ப்பா, அப்பயும் வரமாட்டேங்கிறான் பாருங்க. ஓ தெரிஞ்சிச்சா? ஹாய் அப்பா, நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஓய் வந்து அம்மா பக்கத்தில் உட்கார அப்படிங்குதுடா. அப்பா சொல்லுது உட்கார்றா வந்து. அது உட்கார மாட்டேங்கிறான்ப்பா. ஆமா என்ன கப்பு வாங்கினாரு? டீ கப்பா சொல்ற?
I P L I P L cup.
Tea cup Tea கப்புமா tea cup நேற்று பேசிட்டு இருந்தாங்க இவங்களே, இவங்க தாத்தாவும் பேசிட்டு இருந்தாங்க.
I P L cup.
Tea cup தானடா கிஷோரு?
I P L cup.
IPL கப்பா? அட போய் பிடிச்சோனே. ஆஃப் ஹைசே நீங்க எப்படி இருக்கீங்க? ஆஃப் ஹைசேவா? இந்த அவன்கிட்ட கொஞ்சம் சொல்லி கொடுங்க. அவன் அந்த ஹிந்திக்காரங்க லைஃபுக்கு தான் போறானா, சொல்லி கொடுங்கப்பா அவனுக்கு. டேய் அப்பாவை கூட்டிட்டு போடா நீ, சரியா? எங்க போனா லைவுக்கு, எங்க போனா லைவுக்கு அப்பாவை கூட்டிட்டு போ. ஆ அப்பா வந்து ஹிந்தி பேசி உன்னை காப்பாற்றி விடுவார். I am சப்ஸ்கிரைப்னு சொல்லுவியா? I am சப்ஸ்கிரைப்னு சொல்லுவியா? ஆடா விஜய் தம்பி, பாசமுள்ள பாண்டியர் இத்தனை நாளாக எங்கே போனீங்க? அவர்லாம் வந்துட்டு தான் இருக்காரு, நீ தான் வரல. நீ எங்கே போன இவ்வளோ நாளாக? ஆள் காணோம் நீ. பாசமுள்ள டீ கப்பா? ம் சரிதான். நேற்று எல்லாம் பேசிட்டு இருந்தாங்கம்மா, கப்பு கப்புன்னுட்டு இருந்தாங்க, டீ கப் மொத்தம் பேசியிருந்தாங்க. வாங்க சுந்தரராஜன் ப்ரோ, வாங்க, welcome welcome. வணக்கம் விஜயா. விஜயா தம்பி அப்பா விஜய் விஜய் உங்ககிட்ட வம்பளுப்பாலாம் அவன். மாமா இப்போ எந்த ஊர் பக்கம் வந்திருக்கீங்க? முசிறி போயிட்டு வரேன்னு சொன்னிச்சுடா. முசிறி துறையூர் முசிறி போயிட்டு வரேன்னுச்சு. நான் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு ஃபோன் அடித்தேன். வணக்கம் தாத்தா. வணக்கம் தாத்தா. டேய் அப்பா, நான் பிரபா பேசுகிறேன். சாப்பிட்டீங்களா? பத்தியா பிரபா எனக்கே தெரிலம்மா. நீ அந்த அந்த ஐடியில் வந்ததாம்மா தெரியும். ஏன்னா ஐடியா மாற்றுமா கொஞ்சம். சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டேன்டா விஜய், நீ சாப்பிட்டியாடா? ஏய் என்ன?